உளதாய் அறுவாய் உலதாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் புகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவு தை மாதம் நடைபெறவிக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் தை மாதம் என்பது உத்தராயண காலம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் ஏன்னா தமிழ் வருடங்கள்ல வந்து ரெண்டு காலங்கள் இருக்குது உத்தராயணம் தட்சிணாயணம் மகரத்திலிருந்து மிதுனம் வரை உள்ள ஆறு மாதங்கள் உத்தராயண காணணும் கடகத்திலிருந்து தனுசு வரைக்கும் உள்ள மாதங்களை தட்சணாய காணணும் அப்படின்னு சொல்லுவோம் இந்த உத்தராயண காலம் வந்து தேவர்களின் பகல் பொழுது இதில் வந்து நிறைய சுபகாரியங்களை செய்யலாம் தை பிறந்தால் வழி பறக்கும் என்ன பண்ணுவாங்க விவசாயம்லாம் நல்ல நல்ல நெத எல்லாம் நம்மளுக்கு விதைத்து நம்மளுக்கு இந்த காலகட்டம் நிறைய சூரிய பகவானுக்கு ஏன்னா உழைப்புக்கு அவர்தானே விவசாயம் செழிக்கிறதுக்கு விவசாயிகள் செழித்தாதான் நம்மளும் வந்து செழிப்பாக வாழ முடியும் அந்த மாதிரி உழவுக்கு மந்தனம் செய்வோம் அப்படின்னு சொல்லுவோம் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனம் செய்வோம் உழவு சிறக்குது விவசாயம் சிறந்தால் நாட்டில் எல்லாமே செழிக்கும் இந்த மாதந்தான் நம்மளுக்கு வந்து தைப்பூசம் அதே போல் தை அமாவாசை ரொம்ப விசேஷமான நாட்கள் இந்த ரெண்டு வழிபாடு எப்படி பண்ணலான்றதையும் பார்க்கலாம் ஏன்னா மூன்று அமாவாசையில் ஆடி அமாவாசை தைய அமாவாசை மகாலய அமாவாசை மாதம் மாதம் நம்ம அமாவாசை முன்னோர்கள் நீத்தார் கடமையை செய்யல முன்னோர்களை வழங்கலனாலும் எந்த நாட்களில் வழங்குவது நமக்கு வந்து அதிகப்படியான நன்மையை தரும் அப்படின்ட்டு இருக்காங்க இந்த மாதம் கோள்களின் கோச்சார நிலையை பார்த்துட்டு மற்ற அனைத்து பலன்களையும் மேஷம் முதல் மீனம் வரை எளிமையான பலன்களையும் நம்ம பரிகாரங்களையும் பரிகாரம் சொல்கிறத விட வழிபாடு இந்த பிரார்த்தனைகளை எப்படி பண்ணலாம் என்பதை அருமையாக காணலாம் இந்த மாதம் காணப்படும் கிரகநிலையன்னு பார்த்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவான் வக்ரநிலையில் கடகத்தில் செவ்வாய் அவரும் வக்ரநிலையில் இருக்கிறாரு நம்ம கண்ணியில் கேது பகவான் தனுசில் புதன் பகவான் மகரத்தில் சூரியன் பகவான் கும்பத்தில் சனி சுக்கரன் நமக்கு மீனத்தில் ராகு பகவான் இந்த மாதம் வந்து புதன் தை பதினோராம் தேதி அவர் மகரத்துக்கு போவார் அவரே இருபத்தி ஒன்பதாம் தேதி நமக்கு கும்பத்திற்கு போயிடுவார் சுக்ரன் தை பதினைஞ்சாம் தேதி மீனத்திற்கு சென்று உச்சமடைகிறார் இந்த மாதம் தை இருபத்தி ரெண்டு குரு பக்ர நிவர்த்தி அடைகிறார் சந்திரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடகத்தில் உதயமாகிறாரு இந்த கோள்களின் கோச்சா நிலையால் பன்னிர ராசிகளுக்கும் நடைபெறவருக்கும் சாதகமான நமக்கு பலன்களையும் இல்லை எப்படி ஒரு சில ராசிகள் கவனமாக இருக்கணும் இல்லையா அவங்களாம் எப்படி கவனமாக இருக்கணும் என்பதையும் பதிவுகளில் தெளிவாக காணலாம் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தை திருநாள் பொங்கல் பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த மாதம் வந்து பதினாலு பதினஞ்சு பதினாறு மூன்று தினங்களும் வந்து பொங்கல் பண்டிகை வந்து கொண்டாடுவோம் பதிமூணாம் தேதி வந்து போகி பண்டிகை போகி பண்டிகை வந்து நம்ம தேவையில்லாத பொருட்களை வந்து இருக்கிறது கிடையாது நம்ம கிட்ட இருக்கிற எல்லா விதமான எதிர்மறை எண்ணங்களையும் நம்ம வந்து இது பண்ணிடணும் எல்லாருக்கிட்டேயும் அன்பு அதே போல் உணர்வோடு இருக்கும்போது நம்ம நல்ல நன்மைகளை வந்து நம்ம சந்திச்சுக்கலாம் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழல் இருந்தாலும் பொங்கல் பண்டிகை வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்று வருது அன்றைய தினம் வந்து பொங்கல் வைக்க சிறப்பான நேரம் என்னம்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் எட்டுலேருந்து ஒன்பது மணிக்கு சுக்ரவாரையில் வைத்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு சூரிய பகவானே அன்று குடும்பத்தோடு வழிபடணும் எப்போ வந்து தான் வந்து நம்மளுடைய கூட்டு குடும்பம் குடும்பமாக இருக்கிறதுக்கு சூரியன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படி கும்பிடும்போது தான் சூரியனுடைய அருள் வந்து முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அன்றைய தினம் நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு முன்னோர்கள்கிட்ட எல்லாம் நிறைய ஆசிர்வாதம் வாங்கிக்கணும் யார்கிட்டேயுமே அன்றைக்கி வந்து ஏதாவது மன வருத்தம் ஏதாவது இருக்குது செய்யுதுன்னா கூட அதை எல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் போய் ஒரு சாரி இதெல்லாம் கேட்டு நீங்கள் வந்து சேர்ந்து நீங்கள் அவங்களோட வந்து அவங்களுடைய பிளஸ்ஸிங்ஸை வாங்கிக்கோங்க மாட்டுப்பொங்கல் மறுநாள் வரக்கூடிய பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை பொங்கல் அன்று வந்து காமதேன வழிபாடு பண்ணுவாங்க மாட்டுக்கு வந்து அலங்கரித்து அவங்களுக்கு வந்து பொங்கல் வைத்து வழிபடுவாங்க அன்றைய தினம் பசுக்களுக்கு நம்ம வந்து என்ன தீவனம் ஏதாவது வாங்கி கொடுக்க முடியுதா தாராளமாக வந்து வாங்கி தரலாம் கோசாலைகளுக்கு இயன்ற உதவிகளை செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இதெல்லாம் வந்து சிறப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த பண்டிகை நாட்களில் ஏழை எளியவருக்கு வறியவருக்கு நம்மளால் இயன்ற தான தர்மங்களை தாராளமாக செய்யுங்க அவ்வளவும் நம்ம கர்மாவை வந்து வெகு விரைவாக குறைத்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா மகரத்துலலாம் சூரியன் வரும்போது அது கர்மாஸ்தானம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து தான தர்மங்கள்லாம் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம கர்மங்கள் வந்து தீர்ந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எப்பயோ நான் சொல்லியிருப்பேன் அன்னதானம்லாம் பண்ணும்பொழுது ஒரு எலுமிச்சங்கா ஊர்காவோட ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோட மேலே ஒரு சில்லறை பணத்தை கொடுங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் இந்த மாட்டுப்பொங்கல் வருது இல்லையா நம்மளுக்கு பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினம் பெண்களாக இருந்தால் சகோ சகோதரருடைய நலனுக்கு வந்து நீங்க இறைவனுடன் வந்து அந்த பிரார்த்தனை செய்திக்கலாம் சகோதரர் வீட்டுக்கு வரவழைச்சு ஒரு விருந்து கொடுக்கலாம் அதே போல் சகோதரர்களும் பெண்களுக்கு வீட்டில் பிறந்த பெண்களுக்கு பொங்கல் சீர் பரிசாக வாங்குங்க நீங்க எவ்வளோ வந்து நீங்க வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு எளிய நிலையில் இருந்தால் கூட உங்களால முடிஞ்ச ஒரு நூறுரூவா கொடுங்க அதெல்லாம் வந்து பெண்கள் என்னதான் அவங்க புகுந்த வீட்டில் வசதியா இருந்தாலும் அந்த தாய் வீட்டு சீதனமாக அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு பத்து ரூபா கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எப்பவும் உடன்பிறப்புகளின் நம்ம சந்தோஷமா வச்சுக்கும் போது உடன்பிறப்புகள் நம்மளுக்காக வந்து இறைவனுடன் அவங்க வந்து பிரார்த்தனை செய்து நம்மளுக்கு வழிபடும் போதும் நம்ம நிறைய பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் ஏன்னா மனைவியும் சரி அதே போல நம்மளுக்கு தாய் தகப்பனும் சரி உடன் சரி இந்த பிறவில வந்து நம்ம இறைவன் கொடுத்தது அடுத்த பிறவிலாம் எப்படி நமக்கு தெரியாது அதனால எந்த காலத்திலையுமே உறவுகளை பேணி காப்பு ரொம்ப சிறப்பு உறவுகளை எந்த அளவுக்கு வந்து நம்ம பேணி காக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு தொழிலும் சிறக்கும் நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியமும் ரொம்ப சிறப்பா இருக்கும் ஏன்னா காலச்சக்கரத்தின் நாலாம் இடமே அதான் அங்கிருந்து சந்திரன் பார்த்து தான் பார்ப்பார் என்னைக்குமே நம்மளுக்கு என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் நம்ம ஒரு வாழ்க்கைக்கு தேவையானது நிறைய பதவிகளை சொல்லிட்டு வர ஃபஸ்ட்டு ரிலேஷன்ஷிப்பு அதுக்கப்புறம் வந்து அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்தால் உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியமும் ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருந்தால் நம்ம நல்லா ஏர்னிங்ஸ் பண்ண போகிறோம் அதனால் பொருளாதாரத்தை மட்டுமே நோக்கி ஓடாமல் முதல்ல ரிலேஷன்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க இந்த மாதிரி தான் ஒரு நல்ல நாட்கள்லாம் வரும்பொழுது நம்ம என்ன தான் அவங்க மேலே ஒரு கோபம் கோபம்லாம் இருந்தாலும் அதெல்லாம் மறந்துருங்க உங்கள் மேலே தப்பே இல்லைனா கூட நீங்கள் போய் அவங்ககிட்ட சாரி கேட்டு ஒன்று சேருங்க நல்ல அந்த பொங்கல் பண்டிகையை அனைவரும் வந்து சிறப்பாக கொண்டாடுவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காண இந்த தை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான மாதம் கன்னிக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் கண்ணி ரொம்ப வந்து சிறப்பாக வந்து ஒரு வளர்ச்சி பாதையில் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கேட்டார் போல இந்த மாதம் வந்து ரொம்ப அருமை ஏற்கனவே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா சனியும் சுக்ரன் தான் அவங்க ரெண்டு பேருமே இந்த காலகட்டம் வந்து ரொம்ப நல்ல நிலமையில் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் சுக்ரன் இந்த மாதம் உச்சமடைய போகிறார் ராசி அதிபதி ஐந்து கூடவே வந்து பன்னிரெண்டாம் அதிபதியும் உடனே இருக்கிறார் தொழிலில் நல்ல மாற்றங்கள் எதிர்பார்க்காத நல்ல ஒரு மாற்றங்கள் திடீர் திருப்பங்கள் ஏன்னா மூணு எட்டு கூடியவரை பதினொண்ட உட்காந்துட்டேன் அப்ப நான் எதிர்பார்க்கவே இல்ல ஒரு இந்த ஒரு சிறப்பான மாற்றங்கள் கொடுத்தது நல்ல முயற்சி பண்ணேன் எனக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையேன்னு கவலைப்பட்டேன் லேட்டா கிடைச்சாலும் லேட்டஸ்ட்டா கிடைச்சது அப்படி சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி ஒரு அபரிமிதமான ஒரு தொழில் வளர்ச்சி தொழிலார் நல்ல லாபம் வருவாய் இதெல்லாம் ரொம்ப ஆப்டு பிஸ்னஸ் எந்த தொழிலும் ஒரு சின்னதாக ஒரு தொழில் செய்கிறோம் ஒரு பாதையோரம் செய்கிறோம் இல்லை ஒரு பெரிய தொழிலதிபர் பெண் தொழில் முனைவோர்கள் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க கலைத்துறை கலையினாலே என்ன வேணாலும் அழகு கலை சினிமா கலை சின்ன மீடியா பெரிய மீடியா அதே போல் வந்து ஒரு உணவு சம்பந்தப்பட்டது எல்லா தொழிலையும் இப்போ நாட்டியம் பரதம் இசை பாட்டு கவிதை எல்லாமே ஒரு உடற்பயிற்சி எல்லா கலையும் இந்த காலகட்டம் வந்து மெடிடேஷன் யோகா அதே போல் இந்த ஹீலிங் ஹீலர்ஸு இந்த மாதிரி நிறைய மந்திர உச்சாரணங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஆன்மீகம்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப நல்ல பெரிய ஒரு ஸ்பிரிச்சுவல் லைனில்லாம் பெரிய இதில் போயிடுவீங்க நீங்களே வந்து நாலு பேர் கிளாஸ் எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி சும்மா விளையாட்டாக போய் இப்போ கற்றுக்குற மாதிரி ஆகிடும் அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல ரிசல்ட்டை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கண்ணிக்க அருமையான காலகட்டம் தொழில் பண வருவாய் நல்லா வந்து ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகிறது சேமிப்பும் கூடுறது இதெல்லாம் ரொம்ப அருமை இப்போ பழசம் கொடுத்து புதுசாக வாங்குறதுலேருந்து நல்ல ஒரு பிராண்டட் ஐட்டம்ஸு ஒரு லக்ஸுரி லக்ஸுரி மணி ஃப்ளோ நல்ல ரிலேஷன்ஷிப்பு லவ் எல்லாம் செட் ஆகிறது வேக்கப்பானதம் ஒன்று கொடுறது இன மர மொழி தாண்டி காதல்லாம் உருவாகிறது ரொம்ப வந்து ஒரு நல்ல ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பு அது கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு அன்யோன்யம் நெருக்கம் இதெல்லாம் தாம்பத்திய உறவு இதில் இருந்து எல்லாமே ஒரு சிறப்பாகவே இருக்கும் என்றைக்குமே வந்து இல்லற பந்தம் சிறப்பாக இருக்கும்போது தான் அங்கே ஒரு பாண்டிங்கே வந்து நல்லா சிறப்பாக இருக்கும் நம்மலாம் இப்போ சொல்லுவோம் இல்லையா ஒரு சில சண்டை போட்டோன்னா நம்ம கணவன் கிட்டேயோ மனைவிகிட்டேயோ சந்தோஷமாக பேச மாட்டோம் அந்த மாதிரிலாம் வந்து இதெல்லாம் தவிர்க்கணும் நான் உன்ன பழி வாங்குறேன் நீ என்ன பழி பழிவாங்கிறேன் அப்படின்லாம் நினச்சோன்னா சுக்கரனுடைய தோஷத்தில் போயிடும் மனைவிக்கு நம்ம எப்படி ஆடை ஆபரணம் இதெல்லாம் ஒரு பேசிக் நீட்ஸ் கொடுக்குறோமோ அந்த மாதிரி அவங்களுக்கு சந்தோஷமாக வச்சுருந்தது நம்ம கடமை ஆண் பெண் இருவரும் பேசிக்காக வந்து அவங்கவங்களுடைய அடிப்படை தேவைகளையும் அதை தாண்டி அவங்க உள்ள உணர்வுகளையும் புரிந்து நம்ம சந்தோஷமாக வச்சினோம் சுக்கரனு உச்சம் ஆகிட்டா நான் லாட்ரி ரேஸ் சீட்டாட்டம் கேம்பிளிங் ஷேர் மார்க்கெட் இப்படி அதிர்ஷ்டம் தரக்கூடிய தொழில்கள் எனக்கு ஒரு ஜாக்பாட் கிடைக்குமா நான் ஒரு பெரிய ஆளாக அப்படின்றது அந்த ஒரு அதிர்ஷ்டம் சார்ந்த ஒரு ஜாக்பாட்ஸ் தான் கிடைத்தாலும் நிறைய அனைத்து உயிர்களிடமும் அன்பு செலுத்து யாருக்கிட்டே அன்பை எதிர்பார்க்காத நீ நிறைய கூட லிவ்விங் டு கிவ் எவ்வளோக்கு எவ்வளோ சேரிட்டி எவ்வளோ ட்ரஸ்ட்டு எவ்வளோக்கு எவ்வளோ மாதத்தில் ஒரு பத்து பர்சன்ட் நீங்கள் வந்து தான தர்மம் பண்ணுறீங்களோ எவ்வளோக்கு எவ்வளோ உயிர்களத்துல நிறைய அன்பு காட்டுறீங்களோ பெட்ஸு கிட்ட அதே போல் நமக்கு இந்த தெருவில் நம்ம இந்த போகிற நம்ம ஜீவராசிலாம் அடிபட்டுற வழியா அதுக்கு அந்த கழுத்தில் அந்த பட்டை கட்டுறது அங்கே அதுங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அதுங்களுக்கு சாப்பாடு தண்ணி வைக்கிறது எல்லா வகையிலையும் செய்யும் பொழுது நல்லா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் நல்ல வீடு வாசல் வண்டி வாகன யோகத்தில் இருந்து தொழிலில் நல்ல இருந்து உங்களை பற்றி நாலு பேருக்கு வெளியில் இருந்து ரொம்ப அருமையாக இருக்கும் மாணவர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து அடுத்த படிநிலைக்கு போவாங்க அவங்களுடைய எதிர்கால கல்வி நீட் நாட்டா எக்ஸாம் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லேருந்து எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் குழந்தை பாக்கியத்துலேருந்து அதற்கான ஒரு வைத்தியம் கழு கை கொடுப்பதுலேருந்து மாற்று மருத்துவத்திலருந்து டெஸ்ட்யூப் பேபி முயற்சிக்கணும்னா அதுவும் ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம் உங்களுடைய எண்ணங்கள் லட்சியங்கள் ஆசைகள் அபிலாஷைகள் எல்லாமே இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அருமையாக நிறைவேறக்கூடிய காலங்கள் நீண்ட நாள் கண நீண்ட நாள் ஆசை இதெல்லாம் ஈடேறுமா இதெல்லாம் கனவாகவே போயிடுமா அப்படின்லாம் எண்ணி நிறைய நாள் தூங்காமலாம் இருந்திருப்போம் இல்லையா அந்த எண்ணங்கள்லாம் இப்போ ஈடேறி உங்களை மகிழ்ச்சி கடனில் மூழ்க வைக்கக்கூடிய ஒரு அருமையான மாதம் தை மாதம் தைமகள் உங்கள் வாழ்க்கையில் வந்து வளம் சேர்க்க வந்திருக்கிறார் தை பிறந்தால் வழிப்புறக்குன்றது உங்களுக்கு தான் சாப்பிட்டு எல்லாத்தையும் சிறப்பாக செஞ்சுக்கோங்க இதில் இன்னும் பிரார்த்தனையை வைத்து இன்னும் எப்படி வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் சிறப்பாக்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் மகாலட்சுமியை வழிபட்டு கொண்டு வரும்போது அலங்கரிக்கப்பட்ட அம்பா அதுதான் மகாலட்சுமியுடைய அம்சம் அம்சம் காமாட்சி அம்மனையும் வழிபடலாம் இந்த காலகட்டம் குலதெய்வ வழிபாடு நிச்சயமாக செய்யுங்க எவ்வளோ உங்கள் உங்களுக்கு வழிபாடு செய்கிறீங்களோ இல்லை ஒரு ஏழை பெண்ணுடைய திருமணத்திற்கு உதவி பண்ணுறீங்களோ இல்லை பெண்களுக்கு தேவையான அந்த அழகு சின்ன பிள்ளைங்களாம் இருக்கும் இல்லையா அந்த பிள்ளைங்களுக்கு தேவையான இந்த பொட்டு கம்மல் மணி இந்த மாதிரி வாங்கி கொடுக்குறது அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்குறது இல்லை அவங்க கல்விக்கு உதவி பண்ணுறது அவங்களுக்கு ஒரு ஆடை கொடுக்குறது இந்த மாதிரி தான் குழந்தைகளுக்கு திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எவ்வளோ அவங்களுக்கு மகிழ்விக்கிற மாதிரி நீங்கள் வந்து அவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்து கூட நீங்கள் ஏதாவது உதவி பண்ணலாம் நல்ல எண்ணத்தோடு உதவி பண்ணுறேன்னு போயிட்டு அவங்களுக்கு வேறு மாதிரி தொந்தரவுலாம் கொடுக்கக்கூடாது அதையே இங்கே வந்து நோட் பண்ணிக்கணும் மற்றபடி கண்ணிக்கு அனைத்தும் சிறப்பு இது வரைக்கும் குடும்பத்தில் இருந்து அனைத்து விதமான பிரச்சனைகள் நீங்கி நமக்கு இப்போ இந்த சுக்கரனும் உச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சுக்கரன் யாரோட சேர்ந்தால் கொஞ்சம் நல்ல நன்மைகள்லாம் தருவார்னா ராகோட சே சேரும்போது பூ அப்படின்னு சொல்லிட்டு நல்ல சிறப்பான பலனில் எதிர்பார்க்காத நேரத்தில் நல்ல ஒரு அருமையான பலன் எல்லாமே நல்ல பலன்களாக பெற்றுக்கொள்ளதான் தான தர்மம்லாம் பண்ண சொல்லுது ட்ரெஸ்ட்டு பண்ண சொல்லுது பெரியவங்கிட்ட நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க குறிப்பாக பெண்களை வந்து யார் வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப மனம் கோணாமல் கஷ்டப்படுத்தாமல் எல்லோரையும் வந்து உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக பார்க்கும்போது நம்ம சொல்ற சொல்கிறோம் இல்லையா அடுத்த பெண்களை பார்க்கும்போது நம்ம கணவனோ மனைவியோ தவிர அடுத்தவர்களிடம் ஒரு நட்பு தோழமையாக உடன் பிறந்தவர்களாக பார்க்கும்பொழுது நிறைய வந்து நல்ல எண்ணங்களை விதைக்கும் போது நாலு பேருடைய வாழ்க்கை உயர நம்ம வழிகாட்டும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப அருமையான பாருங்கள் ஏன்னா சுக்கரன் உச்சமாயிட்டாங்க ரெண்டும் ஒம்பது கூடையவார் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய நோக்கம் செயல் சிந்தனை இதெல்லாம் நல்ல விதமாக ஒரு நேர்மறையாக இருக்குதோ மற்றவங்களுடைய கஷ்டத்தை பார்த்து அந்த இடத்துல வந்து இறக்கப்பட்டு துணிந்து களமிறங்கி அவங்க உணர்வையும் உங்கள் கஷ்டமாக அவங்களுடைய கஷ்டத்தையும் உங்கள் கஷ்டமாக எண்ணி இங்கே உதவி புரியும் போது சுக்கரன் இங்கே வந்து எதையும் எதிர்பார்க்காம நம்ம இந்த உதவி செஞ்சால் அவங்க கிட்ட இருந்தது கிடைக்கும் அப்படின்றத எதிர்பார்ப்பு இல்லாமல் உதவி செய்யும்பொழுது தண்ணி சிறப்பான எதிர்காலத்தை நோக்கி வெற்றி நடை போடுகிறது அப்படின்னு வந்து சொல்கிறேன் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக ஊக்கப்படுத்துது இது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதுனா உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் தசாபுதி சிறப்பாக இல்லாதவங்களாம் வண்டி வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தை வைத்துக் கொள்ளும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஹெல்மெட் இல்லாமல் வெளியில் செல்வதை தவறுங்க இப்போலாம் மாஸ்க் இல்லாமல் கொஞ்சம் வெளியே போவாதீங்க ஏன்னா புதுசாக வைரஸ்லாம் வந்திருக்குதுன்றாங்க சுடுதண்ணி வந்து குடிங்க அதே போல் வேப்பில் மஞ்சள் உப்பு இதை போட்டு வாரத்தில் ஒரு தடவை ஆவி பிடிப்பது சளி சேராமல் பார்த்துக்குவது மிளகு இஞ்சி பூண்டு இதெல்லாம் உணவில் சேர்த்துக்கொள்வது கொள்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கை நம்மளுடைய வாழ்வில் ரொம்ப வரக்கூடிய ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி தான் நமக்கு நிறைய இருக்கும் இந்த முருங்கைக்கீரை அத்திப்பழம் இதெல்லாம் நம்ம வந்து சாப்பிடும்போது டெய்லியும் வீட்டில் வந்து கந்தசஷ்டி கவசம் ஓட விடுவோம் ஓட விட விட அது நம்ம உடம்புல போகும்போது நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவாக நிறைய வந்து உற்பத்தி ஆகிடும் நல்ல ஒரு ரத்த விருத்தியை கொடுக்கும் கந்த சஷ்டியில் நம்ம கேட்கும்போது அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு எனர்ஜி பூஸ்டாக இருக்கும் கந்தகுருகாசம் வேல் மாறல் முருகனுடைய பாடல்களை கேட்க கேட்க அவங்களுக்கு அவ்வளோ ஒரு உடம்புல ஒரு நல்ல ஒரு வலிமை இதெல்லாம் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் கன்னிராசி லக்னக்காரன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த மாதம் வந்து வழிபட வேண்டிய மூன்று வழி எளிய வழிபாடுகள் என்னென்னு கேட்டிங்கன்னா தை அமாவாசை சப்தமி நம்மளுக்கு வந்து தைப்பூசம் இந்த மூன்று வழிபாடுகளையே எளிமையாக பின்பற்றி வரக்கூடிய சு நாட்களில் வந்து சிறப்பான பலன்களை பெற்றுடலாம் தை அமாவாசை எப்போ வருதுன்னா தை பதினாறு இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை தையா தையாமாவாசை அன்றைக்கு நீத்தாறு கடமை பித்திரர்களுக்கான தர்ப்பண காரியம் புண்ணிய நதிகளில் இல்லை நீர்நிலைகளுக்கு அருகில் இருந்து அந்த தர்ப்பணங்களை வந்து தாராளமாக கொடுத்துருங்க ஒரு சில வீட்டில் எல்லாம் தண்ணீரை இறைப்பாங்க இல்லை வசதி இருந்ததுன்னா ஐயரை கூப்பி வச்சு கூட செய்யலாம் அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்து அதை தாண்டி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா படையிலிட்டு வழிபடுவோம் காலையில் நம்மளுக்கு நீத்தார் கடமைக்கான இந்த படையிலிட்டு வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு குடும்பத்தோடு வழிபடுங்க தந்தை இல்லாதவர்கள் முக்கியமாக செய்யணும் தாய் இல்லாதவர்களும் தாராளமாக செய்யலாம் அதே போல் மாமனார் இல்லாதவங்களாம் பட்னியாருந்துலாம் இருக்காதிங்க நீங்கள் வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலைகளை பாருங்கள் யார் வந்து இந்த அமாவாசை விரதம் கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் சாப்பிடாமல் இருக்கணும் அதற்கப்புறம் அன்று மாலை வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு குலதெய்வ ஆலயத்துக்கு செல்லுங்கள் எவ்வளோ கெவளோ வெற்றி கனியான எலுமிச்சம்பளத்தை உதிரியாக வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் வருமானமும் சமூகத்தில் பேர் புகழ் அங்கீகாரம் உங்களுக்கான ஒரு நிறையான ஒரு தொழில் எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதை தாண்டி நம்மளுக்கு வந்து ரதசப்தமி தை இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்று வருது அது சூரியனுக்கே உரிய ஒரு சிறப்பானால் அன்றைய தினம் வந்து நம்ம இருந்த சூரியனை வந்து சிகப்பு மண் கொண்டு அர்ச்சனை செய்வது சிகப்பு வஸ்திரம் சாத்துவது கோதுமையிலான ப பண்டங்களை கொடுப்பது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அன்றைய தினம் சூரியனுக்கு நீர் வார்த்தல் ஏன்னா நம்ம சூரிய பகவானை அன்று மனதார பிரார்த்தனை செய்யும்போது ஆத்மக்காரகன் ஆன்மக்காரகன் அவரை வழிபடும்போது நம்ம எழுந்து நிற்கணும் திம்பாக இருக்கணும் உடலில் இருக்கக்கூடிய மொழி இயக்கத்துக்கும் அவராக சொந்தக்காரர் எலும்புக்கும் சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லணும் ஆள் மனதுக்கும் நம்ம அனைத்து விதத்திலையும் சிறப்பாக இருக்கிறதுக்கும் கால சக்கரத்தின் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னும் போது குடும்பத்தோடு வழிபடுங்க சூரிய பகவானை எப்பயும் தினந்தோறும் வழிபடும்பொழுது அவர் எங்களுக்கு எட்டு கூறியவர் ஆறு கூறியவர் பன்னெண்டுக்குரியவர் அதையெல்லாம் பார்க்காதீங்க தாராளமாக வழிபடுங்க அன்றைய ரதசத்தமி நாளில் அப்படின்னு சொல்லியாச்சு அதற்கப்புறம் நமக்கு தை இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வருது அன்றைய தினம் வந்து முருகனை முறைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக செய்யணும் முருகனை வழிபட வழிபட நம்மளுக்கு சிறப்பான தொழில் முன்னேற்றத்திலிருந்து நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு ஒரு வண்டி வாகன யோக வசதி அனைத்தையும் பெற்று கொள்ளலாம் இந்த தைப்பூசம் கால சக்கரத்தின் நாலாம் இடத்துக்கு அந்த நட்சத்திரம் அப்போ எப்படி வந்து நம்ம சிறப்பாக நம்ம வாழ்நாளில் வாழ நம்மளுடைய மனம் நம்ம சந்தோஷமாக இருக்கிறோமா வண்டி வாகனம் சொத்து சுகம் எதுவாக இருந்தாலும் நம்ம மனதளவில் சந்தோஷமாக இருக்கிறோமான்ற இடத்தையும் குறிக்கக்கூடியது தான் அன்றைய இதெல்லாம் முருகனை வழிபடுவது ஆலயங்களுக்கு அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுப்பது பன்னீர் அதே போல் சந்தனம் விபூதி இதெல்லாம் வாங்கி கொடுங்க நம்மளுக்கு வந்து பன்னீர்லாம் வாங்கி கொடுக்கும்போது பன்னீர் இளநீர்லாம் வாங்கி கொடுக்கும்போது நம்ம கோபம் நம்மளுடைய இதெல்லாம் வந்து அந்த ஆங்காரம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிடும் நம்மளுக்கு அப்படியே ஒரு சாத்தமாக ஆயிடுவோம் நம்ம அதே போல பன்னீர் ரோஜா மாலை வாங்கி போடும்போது சுக்கன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகி திருமண தடையை நீக்கி கொடுப்பார் செல்வ செழிப்பாக இருக்கணுமா அப்படின்றவங்கெல்லாம் வந்து சந்தனத்தை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க ரொம்ப முடியலம்மா உடம்பு வந்து நீண்ட நாளா ஒரு பிணியில் கஷ்டப்படுறேன் அப்படின்னா நோயினா ரெண்டு நாளில் வந்துட்டு போகிறது இனின்னா நீண்ட ஒரு தொந்தரவு ஒரு உடல் உபாதையால் கஷ்டப்படுறது அவங்களாம் விபூதி அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து அந்த விபூதியை உடம்பு ஃபுல்லாக தடவிட்டு வரும்போது இல்லை ஒரு சிட்டியை போட்டு நம்ம தண்ணியில் குடிக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப உடல் வந்து ஆரோக்கியமாக ரொம்ப சிறப்பாக ஆகும் அதனால் இந்த எளிமையான வழிபாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சோரலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க்கை நற்பவி நற்செழி இறையர்களால் அனைத்தும் நிறைவாகட்டும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் ஆஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சோமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான செயல்களை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம்